அன்பான நண்பர்களே வணக்கம். உங்களுடைய அன்பு நண்பர் ஆர் ஜெயகணேஷ் பேசுகிறேன். நான் மாற்று வழி மருத்துவராக வந்து செயல்பட்டுருக்கிறேன். இங்கே வந்து உங்களுக்கு நான் வந்து இப்போது சொல்ல போகிற ஒரு புள்ளி வந்து பார்த்திங்கன்னா Ren one or C V one அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட்டு. இந்த ரென் ஒன்று அந்த சிவி ஒன் அப்படிங்கிற பாயிண்ட் வந்து என்ன பண்ணும்னா, அந்த ரென் ஒன் தெரியுதா உங்களுக்கு? இங்கே இந்த ரென் ஒன்று அடுத்து சிவி ஒன் அந்த ரெண்டு பாயிண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய செக்ஸுவல் ப்ராப்ளம் இருக்குல்ல, அதை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு புள்ளி. இந்த புள்ளி வந்து பார்த்திங்கன்னா மர்மஸ்தானத்துக்கு பக்கத்தில் இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு அந்த லொக்கேஷன் பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா அக்குபஞ்சர் போடுறதுக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்ஸ் ரெடியாக இருப்பாங்க. ஆனால் கூச்சமாக இருக்கும் அதுக்கு இப்போ பார்க்கக்கூடிய பேஷண்ட்டுக்கு. ஸோ அந்த மாதிரி தன்மை வர்றதுனால நீங்களே வந்து இந்த இடத்துல வந்து ப்ரெஷர் பண்ணிக்க முடியும். இது வந்து செக்ஸுவல் ப்ராப்ளத்தெல்லாம் ஃபுல்லாக சரி பண்ணும். அதுபோக பென்னீஸு, அதாவது ஆண் உறுப்பு அல்லது பெண் உறுப்பு, அது ரெண்டு இருக்குது பார்த்திங்களா, அந்த உறுப்புகள் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணும். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா இதுவும் மூலத்துக்கு சில நேரத்தில் சப்போர்ட் பண்ணும். ஆனஸ், அந்த மலவாய் இருக்குல்ல, அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணும். ஸோ இந்த ஏரியாவில் பிரச்சனையெல்லாம் சரி பண்ணக்கூடியது மெயினாக வந்து பார்த்திங்கன்னா செக்ஸுவல் ப்ராப்ளம், அதாவது ஹார்மோன் சுரக்கலை, உணர்ச்சி வந்து வரல, எதுவுமே இந்த மாதிரி இது பண்ண முடியல அப்படிங்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ப்ரெஷர் பண்ண ப்ரெஷர் பண்ண ஆட்டோமேட்டிக்காக சரியாயிரும். இங்கேருந்து ஆஃப், இங்கேருந்து ஆஃப்னு சென்டர் பிளேஸில் அது இருக்குது. நீங்களே உங்களோட இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆள்காட்டி விரலை வச்சு இந்த இதுக்கு மவுஸ் தெரியுது பார்த்திங்கன்னா, அந்த மவுஸ் மாதிரி இது ப்ரெஸ் வச்சுக்கிட்டு ஆள்காட்டி விரலை வச்சு அப்படியே மெதுவாக ப்ரெஷர் பண்ணலாம். இல்லைனா சும்மா தொட்டு விடலாம், இல்லைனா அப்படியே சுற்றி விடலாம். பதினஞ்சு முறை மெதுவாக சுற்றினா போதும். அந்த மாதிரி பண்ணாலே உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் ஆகும். இது வந்து யாருக்கெல்லாம் வந்து அந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அவங்க நீங்களே யூஸ் பண்ணிக்கங்க. அதுக்காக தான் சொல்லியிருக்கேன் நான். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த விஷயத்தில் வந்து ஒரு தடுமாற்றம், கூச்சம், தயக்கம் அதெல்லாம் இருக்கிறதுனால அவங்க வெளியே போகிறது எப்படி, யார்கிட்ட போய் சொல்கிறதுலாம் யோசிப்பாங்க. அவங்களுக்கு இறைவன் உடம்புலேயே கொடுத்த ஒரு வைத்திய புள்ளி தான் இந்த C one and Ren one அப்படிங்கிறது. இது ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். இதுக்கு தாண்டி நிறையா பாயிண்ட் வெளியவே இருக்குது. அது நீங்கள் ஒரு மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா அவங்களே வந்து உங்கள் உடம்புல வந்து இது பண்ணிக்குவாங்க. இந்த இடத்துல வந்து ஊசி போடக்கூடிய தயக்கம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நீங்கள் தாராளமாக இந்த புள்ளியை பயன்படுத்தி உங்களுடைய நோயை சரி பண்ணிக்க முடியும். உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் நீங்கள் உண்டு பண்ணிக்க முடியும். அதுக்கு ஒரு உபயோகமானதாக இருக்கும்னு சொல்லி தான் இந்த வீடியோ போட்டுக்கிறேன். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் வந்து உங்கள் நண்பர்கிட்ட கூட ஷேர் பண்ணி சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ யாரெல்லாம் பயன்படுத்த முடியுமோ அவங்களாம் பயன்படுத்திக்கங்க. நம்ம உடம்பு நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக இறைவன் கொடுத்த நிறையா மருத்துவம் சார்ந்த புள்ளிகளை வந்து உடம்புல வச்சுருக்காரு. அது வர்மாவும் சொல்லுவாங்க, அக்குபஞ்சர்னு சொல்லுவாங்க, சூஜோக்கு, ரெஃப்ளெக்ஸ் அப்படின்னு நிறையா மெத்தடில் வந்து நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கக்கூடிய விஷயங்கள் அது நம்மளுக்கு நிறையா ஆரோக்கியத்தை வந்து கொடுக்கும், சரிங்களா? யாராவது ஆன்லைனில் வந்து கோச்சிங் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் என்னை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு நான் கிளாஸ் எடுப்பேன். அதுக்கான கட்டணம் வசூலிக்கப்பட்டு, சரிங்களா? அது போக நீங்கள் இந்த மாதிரி ஆன்லைனில் நான் ஃப்ரீயாக பேசலாம், நீங்கள் பார்த்து உங்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்திக்க முடியும். இது பல பேருக்கு உபயோகமாக இருக்கும். So C one or Ren one அப்படிங்கிறது ரெண்டுமே ஒன்று தான், பேர் தான் வேறு வேறு, ரெண்டுமே பாயிண்ட் லொக்கேஷன் வந்து ரெண்டும் ஒன்று தான். இந்த பாயிண்ட்டு உங்கள் உடம்பை அந்த மாதிரி விஷயங்களில் வந்து ஆரோக்கியப்படுத்துறதுக்கு உபயோகப்படக்கூடிய ஒரு புள்ளி. நன்றி, வணக்கம்.